والله يدعو إلى دار السلام ويهدي من يشاء إلى صراط مستقيم.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அமைதியை நோக்கி சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதற்குரிய வாய்ப்பையும் இந்த தருணத்தையும் தந்த வல்ல ரஹ்மானுக்கு எல்லா புகழும் உரித்தார்கள். ஜாகிர் ஹுசேன் பிஜிலி, அதாவது டவுன்ல தடிவீரன் தெருவை சேர்ந்தவர் ஜாகிர் ஹுசேன் பிஜிலி. இவர் வந்து முன்னாள் காவல்துறை அதிகாரியா என்ன செஞ்சிருக்கிறார், பணியாற்றி இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மறைந்த முதல்வர் கருணாநிதி அவருடைய தனி பிரிவு அதுல வந்து இவர் அதுலேயும் இவர் ஒரு அதிகாரியாக என்ன செஞ்சிருக்கிறார், இருந்திருக்கிறாரு. அதுல இருந்து ஓய்வு பெற்றிருக்கிறார். அப்ப ஓய்வு பெற்ற இந்த காவல்துறை அதிகாரி அவர் வந்து ஒரு சொத்து விஷயமாக, அதாவது வக்பு செய்த பொதுமக்களுக்கான சொத்து, வக்பு செய்யப்பட்ட அந்த சொத்து தனிநபர் தனக்கான சொத்துன்னு சொல்லும் போது அதை எதிர் அதை எதிர்த்து களம் கண்டவர் நேற்றைய தினம் அதிகாலையில மார்ச் பதினெட்டு அதிகாலையில கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அப்போ இந்த கொலை செய்யப்பட்ட அந்த செய்தி வந்து ஒரு பெரிய கவலையை எல்லா மக்களுக்கும் கொடுத்தாலும் அவருடைய அதற்கு முன்பாக அவர் விட்ட ஒரு காணொளி ஒண்ணு இருக்கு. ஒரு சில வாரங்களுக்கு முன்பு அவர் விட்ட காணொளி, அதை பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு கவலையையும் பாதுகாப்பற்ற ஒரு உணர்வை என்ன செய்து உருவாக்கு. என்ன அப்படின்னு சொன்னால், அந்த காணொளியில தான் கொலை கொலை செய்யப்பட போவதாகவும் தனக்கு கொலை மிரட்டல் விட்டதாகவும் இன்னென்ன நபர்கள் கொலை மிரட்டல் விட்டிருக்கிறாங்க, எந்த சொத்து சம்பந்தமா பிரச்சனை நடக்குது, அதற்கான ஆதாரங்கள் என்ன, இதுல எந்த அதிகாரிகள் அந்த எதிராளிகளுக்கு துணை நிற்கிறார்கள் அப்படிங்கிற ஒட்டுமொத்த தகவலையும் அதுல பதிவு செய்யறாரு. அது மட்டும் அல்லாம இப்ப இருக்கக்கூடிய முதல்வர் அவருக்கு ஒரு செய்தியை சொல்றாரு, நீங்க மேயரா இருக்க சொல்ல உங்களோட மனைவியுடைய கையால ஒரு கவனம் உணவு ஒன்று இருக்க, நான் நிறைய பேச விரும்பல அப்படிங்கிற. ஒருவேளை அதாவது டிஎம்கேயின் ஆதரவாளரும் ஒருத்தர் அந்த எதிராளிகள்ல இடம்பெறாரு அப்படிங்கிறதுக்காக நம்ம நிறைய பேசினா ஆளக்கூடிய இந்த ஆட்சியாளர்களுக்கு ஏதேனும் ஒரு இடைஞ்சலோ ஒரு பிளாக் மார்க்கோ வருமோ அப்படின்னு நினைச்சாரோ என்னவோ தெரியல, உங்களோட மனைவியின் கையினால சாப்பிட்ட அந்த ஒரு வாய் சோத்துக்காக நான் நிறைய பேச விரும்பல அப்படிங்கிறதையும் பதிவு செய்யறார். அப்ப இன்றைக்கு அவருடைய கொலை நடந்த, நேத்து கொலை நடந்திருக்கு, இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு பேர் சரணடைஞ்சிருக்கிறாங்க. அந்த முக்கியமாக சொல்லப்படுற அந்த தௌஃபிக்ங்கிறவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்ப இந்த இடத்துல அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. சட்டப்பேரவையில கவன ஈர்ப்பு தீர்மானமும் எடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இப்படி நடந்துகிட்டு இருந்தாலும் இந்த காவல்துறை அதிகாரிகளே இப்படி ஒரு தவறான முறையில, அதாவது சட்ட விரோதமாக நடக்கக்கூடியவர்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் பாமர மக்களுடைய நிலைமை என்ன ஆகும்? பாமர மக்கள் காவல் நிலையம் அப்படின்னு சொல்லும் போது பாதுகாப்பா என்ன செய்யணும், கருதணும். அதே அதுவே பயத்தை ஏற்படுத்துற மாதிரி இருக்கக்கூடாது இல்லையா? ஆனா இன்றைக்கு நேற்று நடந்த இந்த நிகழ்வு என்பது இது மாதிரி ஒரு சில நிகழ்வுகள் நடந்தேறி இருக்கு. ஆனா இந்த நிகழ்வுகள் எல்லாம் எதை காட்டுது அப்படின்னு சொன்னால், காவல்துறை அணுகலாமா வேணாமா, அணுகுனா நமக்கு எதுவும் ஆபத்தாயிருமோ, நமக்கு எதுவும் எதிராக திரும்பிருமோ அப்படின்னு சொல்லி அநியாயங்களை தட்டி கேட்காமையும் அதை குறித்து காவல்துறையிட்ட எந்த தகவலையும் கொண்டு போகாமையுமே மக்கள் என்ன செய்யறாங்க, வரக்கூடிய காலங்கள்ல இருந்துருவாங்க. ஏன்னா அப்படித்தானே காட்டுது. முன்னாள் காவல்துறை அதிகாரியா இருந்தவர், மறைந்த முதல்வருக்கு தனிப்பிரிவுல பணியாற்றியவர், இந்த அளவுக்கு ஒரு மணி இந்த அளவுக்கு இருந்த ஒரு மனிதருக்கு அவருடைய நீதியை பெறுவதற்கு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை சந்திச்சது மட்டும் இல்லாம இன்னைக்கு உயிரே என்ன செஞ்சிட்டாரு, அதற்காக அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய நாட்டை உயிரையும் கொடுத்துட்டாரு. அப்ப இப்படி இருக்கும்போது காவல்துறை அதிகாரிகள், உயர் அதிகாரிகளும் ஆளும் அரசாங்கமும் இது போன்ற காவல்துறையில் இருக்கக்கூடிய கருப்பு ஆடுகளை களை எடுக்கல அப்படின்னு சொன்னால் காவல்துறையினரை பார்த்தாலே ரவுடிலாம் பயப்பட மாட்டான், கஞ்சா போதையில அலையிறவன் பயப்பட மாட்டான், குடியார பையன் பயப்பட மாட்டான், பாமர மக்கள் பார்த்தா பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா ஒரு காணொலிய இன்னென்ன நபர்களாலதான் எனக்கு ஆபத்து, இவங்களாலதான் என் உயிர் போக போகுது, நான் கண்டிப்பாக கொல்லப்பட்டுருவேன், நீங்க இந்த இதுக்கு நீதி கேளுங்க, கேட்காம போங்க அப்படின்னு சொல்லி வாழ்க வளமுடன் அந்த வீடியோவை என்ன செய்யறாரு, முடிக்கிறாரு. இப்படி ஒரு காணொலிய இந்த நபர்களை குறிப்பிட்டே பதிவு செஞ்ச பிறகும் அவர் கொலை செய்யப்படுறாருன்னு சொன்னா எந்த அளவுக்கு எதிராளியுடைய பேக்ரவுண்ட் எந்த அளவுக்கு இருக்கும், அவர் அவன் அவன் எந்த அளவுக்கு துணிச்சலா அந்த விஷயத்தை செஞ்சிருக்கான். அப்ப இப்படி செய்யும் போது பொதுமக்கள் எப்படி இனி வந்து தங்களுக்கான நீதியை கேட்டு இப்படி சட்ட ரீதியா என்ன செய்வாங்க, அணுகுவாங்க. இனி எல்லாரும் அவன் அவன் கையில எடுக்க ஆரம்பிப்பான். எங்க அப்பாவை கொன்னல, நான் ஒன்ன கொல்லுவேன்னு சொல்லி காலத்தை நேரத்தை அவன் தேடிக்கிட்டு இருப்பான். என் அண்ணனை கொன்னியா, நான் உன்னை விட மாட்டேன், என்னைக்கா இருந்தாலும் கொல்லுவேன், ஏன்னா சட்ட ரீதியா போனாலும் எதுவுமே நடக்காது, அது எனக்கு எதிராகவே திரும்பலாம், நானே உன்னை போடுறேன்னு சொல்லி அவனும் என்ன செஞ்சுவான், கங்கணம் கட்டிட்டு இருப்பான். இது சட்ட ஒழுங்கு சீர்குலைவதற்கு இது போன்ற நிகழ்வுகள் காரணமா அமைஞ்சிரும். அப்ப இதை கருத்துல எடுத்து காவல்துறை உயர் அதிகாரிகள் இது போன்ற காவல்துறை அதிகாரிகளை என்ன செய்யணும், நீக்கணும், பணி நீக்கம் செய்யணும். அட தாடி வச்சது வச்சதுக்கெல்லாம் தாடி வச்ச அதிகாரிகள்லாம் சஸ்பெண்ட் பண்ணப்பட்ட செய்திலாம் இருக்கு, நம்ம தமிழகத்திலே இருக்கு. அதற்காக பெரிய அளவுல வழக்கு கோர்ட்டுன்னு அலைஞ்ச அதிகாரி இருக்காங்க.
இந்த மாதிரி மக்களுக்கு பாதுகாப்பு பாதுகாப்பற்ற சூழல்ல சரியாக விசாரிக்காத இந்த அதிகாரிகளை, அந்த விசாரணையை சரியான முறையில நடத்தாதவர்களை, எதிராளிகளுக்கு துணை போனவர்களை என்ன செய்யணும்? சட்ட ரீதியாக தெளிவான முறையில அவங்கள அணுகி சட்ட ரீதியா அவங்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுக்கணும். அவங்கள பதவி நீக்கம் செஞ்சாலும் எந்த தப்பும் கிடையாது. சாத்தான்குளத்துல நடந்த பென்னி சகோதரன் பென்னியும் அவங்க அப்பாவும் அநியாயம், அது பெருங்கொண்ட வேதனை. எல்லா சமூக மக்களும் கண்ணீரும் கண்ணீரோட கதறின ஒரு நேரம் அது. அட ஒண்ணுமே செய்யாதுக்கு அப்பனை மோனையும் உள்ள வச்சு அடி அடின்னு அடிச்சு செத்து மடிஞ்சிட்டாங்க. இன்னைக்கு என்னதான் நீதி கிடைச்சாலும், எந்த அதிகாரி கைது செய்யப்பட்டாலும், எந்த அதிகாரி பதவி பதவி நீக்கம் செய்யப்பட்டாலும் அவங்க ரெண்டு பேரோட உயிர் அந்த குடும்பத்துக்கு கிடைக்குமா? கிடைக்காது. அப்ப அதே போல இவருடைய நிலைமையும் இன்னும் சொல்ல போனா இன்னொரு இஸ்லாமிய சகோதரர் கூட ஒரு பல மாதங்கள் பல வருடங்களுக்கு முன்னாடி இது போன்ற சமூக ஆர்வலராக இருக்கிறவங்க நிறைய பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க, இல்லைன்னு மறுக்க முடியாது. அப்ப இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னு சொன்னால், நாங்க அதாவது காவல்துறை அதிகாரிகளுடைய அலட்சிய போக்கத்தான் காட்டுது. ரொம்ப ரொம்ப அலட்சியம். அதே மாதிரி ஆளும் அரசாங்கத்துக்கு இந்த செய்தி கிடைக்கவே இல்லையா? அவர் முதல்ல விட்ட அந்த காணொலி போய் சேரவே இல்லையா? எவ்வளவு பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு விஷயத்தை அவர் பேசுறாரு. சொத்து சம்பந்தமா எனக்கு இப்படி மிரட்டல் நடக்குது, இன்னென்ன நபர்கள் டிஎம்கே உடைய ஒரு ஆதரவாளரும் அதுல இருக்கிறார் அப்படிலாம் சொல்லி அவர் காணொலியை வெளியிட்ட பிறகும் அந்த காணொலிலாம் உளவுத்துறை காவல்துறை கண்களுக்கெல்லாம் தெரியாம போயிருச்சா? அவருக்கு ஒரு பாதுகாப்பை என்ன செஞ்சிருக்கலாம், கொடுத்திருக்கலாமே. என்னன்னு சொல்லி அவருடைய விசாரணை அவருடைய கம்ப்ளைண்ட சரியான முறையில கண கருத்துல எடுத்து அதை சரியா விசாரிச்சிருக்கலாமே. அப்படி இருந்திருந்தா இந்த அளவுக்கு தைரியம் வருமா? அவரை அவர் நம்மளை பத்தி தான் அவர் காணொலி வெளியிட்டு இருக்கிறாரு, இந்த நேரத்துல அவரை நம்ம பாதுகாக்கத்தான் செய்யணும்டா, வேற எவனுமே அவரை போட்டுறக்கூடாது, போட்டா நம்ம பேர் வரும்னு தானே ஒருத்தன் நினைப்பான். அது இல்லாமையே அவரை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா எந்த அளவு தைரியம் இருக்கும், எந்த அளவு பேக்ரவுண்ட் இருக்கும், எவன் நம்மளை கேள்வி கேட்ப கேட்க போறாங்கிற தைரியம் தானே. எந்த அரசாங்கம் நம்மளை என்ன பண்ணிருங்கிற தைரியம், எந்த சட்டம் என்னத்தை பாஞ்சிரும், எந்த சட்டம் வந்தாலும் நம்ம எல்லா ஓட்டையும் தெரிஞ்சு வெளியே வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு அலட்சியமும் தைரியமும் துணிவு தானே இன்னைக்கு ஒரு சகோதரருடைய மரணத்துக்கு காரணமாயிருச்சு. இது ஒரு புறம், அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எதிர்த்தரப்பு சரியான முறையில நடவடிக்கை எடுக்கணும். அந்த நடவடிக்கைங்கிறது இனி செய்யறவனுங்களுக்கு பயத்தை ஏற்படுத்துற மாதிரி இருக்கணும். இங்கெல்லாம் என்ன நடவடிக்கை? ஒருத்தனை கொன்னுட்டு அசால்ட்டா போறானுங்க, ஒருத்தனை போடுறதுக்கு முப்பது பேர் போறானுங்க, அதுலயே ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டுன்னு சொல்லி கேஸ் உடஞ்சி ஆறு மாசத்துல ரிலீஸ் ஆகுறான் ரிலீஸ் ஆகுறான் ஆஹ் ஏழு மாதம் பத்து ஒரு வருஷத்துல ரிலீஸ் ஆகுறவன் ஆகுறான். அதுக்கப்புறம் ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷம் இருக்கிறவன் இருந்துட்டு பாதியிலேயே பெயில வாங்கி என்ன செய்யறான், ஜாமீன் வாங்குறான், பெயில் வாங்குறான்ட்டு என்னத்தையும் அவன்லாம் அதெல்லாம் ஒரு பெருசாவே இல்லை. அதனாலதானே எங்க பார்த்தாலும் இந்த மாதிரி சர்வ சாதாரணமா கூலிப்படை கொலை எதுக்கு நடந்துகிட்டே இருக்கு? கூலிப்படைகளுடைய கொலை அசால்ட் ஆயிடுச்சு. அவன் சட்டம்லாம் அவனுக்கு ஒரு பயமே இல்லை. இன்னைக்கு பொதுமக்களுக்கு தான் பயமா இருக்கு. சட்டத்தை பார்த்தா, அரசாங்கத்தை பார்த்தா, ஆட்சியாளர்களை பார்த்தா, அதே மாதிரி காவல்துறையினரை பார்த்தா பொதுமக்கள் தான் பயப்படணும் போல இருக்கு. அப்படித்தானே இருக்கு. ரவுடி பைய, கஞ்சா, குடிகார பையெல்லாம் எங்க பயப்படுறான்? நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் அதை காட்டுது. அப்ப காவல்துறை அதிகாரிகள்லுமே பெரும்பான்மையா நல்ல அதிகாரிகள் இருக்கத்தான் செய்யறாங்க. அந்த நல்ல அதிகாரிகளுக்கு தான் அங்க டார்ச்சரே இருக்கு. ஆனா இந்த மாதிரி எடக்கு பண்ற அதிகாரிகளுக்கு எந்த டார்ச்சரும் இல்லை. அப்ப இந்த மாதிரி எடக்கு பண்ற கருப்பு ஆடுகளை இது போன்ற பாதுகாப்பு துறையிலிருந்து களை எடுக்கல அப்படின்னு சொன்னால் மக்கள் பாதுகாப்பா இருக்க முடியாது. அந்த காவல்துறையினருக்கும் நல்ல பேர் கிடைக்காது. ஒரு பெரிய கேவலமும் என்னைக்கா இருந்தாலும் அது ஒரு பெரிய களங்கமா தான் என்ன செய்யிருக்கும். இதை ஆளும் அரசாங்கம் கரெக்டா கருத்தில் எடுத்து இனி இப்படி ஒரு நிகழ்வு நடந்தேறாமல் என்ன செய்யணும், இந்த நடவடிக்கைங்கிறது ரொம்ப வலுவா என்ன செய்யணும் இருக்கணும். இது ஒரு புறம் இருக்கட்டும். இன்னொரு இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த சமூக மக்கள் எங்கேயாவது ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒரு வீட்டுல உட்கார்ந்து ஒரு மீட்டிங்கை போடுறான், இல்ல ஒரு ஹால்ல உட்கார்ந்து பேசுறான், இல்ல ஒரு குரூப், ஒரு வாட்ஸ்அப் குரூப் இந்த சமுதாய பாதுகாப்புக்காகவோ இல்ல இந்த சமூகத்துடைய வளர்ச்சிக்காகவோ இந்த சமூகத்துடைய கல்விக்காகவோ ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிக்கிறான், இல்ல ஒரு குழுவை ஒரு ஊர்ல பொருளாதார ரீதியா கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதேனும் பொருளாதார ரீதியா உதவுவோம், நம்ம நோயாளிகளுக்கு உதவுவோம், ஏழைகளுக்கு உதவுவோம், அது எந்த மக்களா இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி ஒரு குழு ஆரம்பிக்கிறானா அந்த குழுவெல்லாம் இந்த குழு, இந்த வாட்ஸ்அப் குரூப், இப்படி நடக்கிற சின்ன சின்ன மீட்டிங் எல்லாம் உளவுத்துறை காவல்துறை எல்லாம் கரெக்டா கெஸ் பண்ணி கரெக்டா பிடிக்கிற காவல்துறையினரும், நீங்க என்னப்பா இங்க கூடி பேசுனீங்க, நேத்து ஒரு மீட்டிங் நடந்துச்சு என்ன பேசுனீங்க பாய், இந்த ஒரு குழும ஆரம்பிச்சிருக்கீங்களா எதுக்கு பாய், இந்த குரூப் எதுக்கு பாய், நாளைக்கு ஆர்ப்பாட்டம் போறீங்களா எதுக்கு பாய், போராட்டத்துக்கு போறீங்களா எதுக்கு பாய், அதுல யாரெல்லாம் பாய் இருக்கீங்க, யாரு தலைவர் பாய், யாரு செயலாளர் பாய், இதெல்லாம் கணக்கா கணக்கு எடுக்கிற காவல்துறையினரும் உளவுத்துறையினரும் இன்னைக்கு யாரு எவருண்டே இல்லாம எல்லா இடமும் இடி ரைடு. யாரெல்லாம் மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்கிறானோ, அவங்க பண்ற அநியாயத்தை மக்களுக்கு மத்தியில எடுத்து போடுறானோ அவனுக்கெல்லாம் ரைடு. எவன்லாம் அவங்க அவங்க அரசியல்ல அவங்க இந்த தமிழகத்துல கால் பதிக்க விடாம ஆக்கன்னு நினைக்கிறாங்க அவனுக்கெல்லாம் இடி ரைடு. அப்ப இப்படி ரைடு போறவங்க, இப்படி கண்காணிக்கிறவங்க இந்த சமுதாய மக்களுக்கு இல்ல நல்ல மக்களுக்கு, பொதுவா சொல்றேன், நல்ல மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு காரணம், ஒரு காலத்துல பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல்ல பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்கிற நேரத்துல ஏன் இந்த கவனத்தை அங்க கொடுக்கறது இல்ல, ஏன் இந்த கவனத்தை அதுல காட்டுறது இல்ல, ஏன் அதுல ரொம்ப கருத்தா கண்காணிக்கிறது இல்ல? நல்லவன் சாவுறதை மட்டும் டீல்ல விட்டுறீங்க.
நல்லவன் ஏதாவது நல்லது செய்யணும்னு நினைச்சா அதை ரொம்ப கருத்துல எடுத்து கவனிக்கிறீங்க. யார் தலைவர், யார் செயலாளர், யார் பொருளாளர், எதுக்கு ஆரம்பிச்சிருக்கீங்க, இந்த மீட்டிங் எதுக்கு நடந்துச்சு, இந்த மீட்டிங் எதுக்காக, இந்த குழுமம் எதுக்கு ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு கேட்கிறவங்க இந்த நல்ல மனிதர்களுக்கு, சமூக ஆர்வலர்களுக்கு, அது எந்த மதமா இருக்கட்டும் எந்த சமுதாயமா இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு பாதுகாப்பற்ற சூழலும் ஒரு ஆபத்தும் நடந்தேறுதுன்னா அது மட்டும் ஏன் கண்ணுக்கு தெரியாம போயிருது? ஒரு மாசத்துக்கு முன்னாடி ரெண்டு ஒரு பல வாரங்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வெளியிட்டார். இந்த வீடியோ மட்டும் யாரு கண்ணுக்கு தெரியலையா? இந்த வீடியோ பார்க்கும்போது அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேணாமா? இத்தனைக்கும் உங்க டிபார்ட்மெண்ட்லயே வேலை செஞ்ச ஒரு மனிதருக்கே இந்த நிலைமை அப்படின்னு சொன்னால் பாமர மக்கள்கிட்ட நிலைமை என்ன ஆகும்? காவல் நிலையங்கும் போது மக்களுக்கு மத்தியில ஒரு பாதுகாப்பு உணர்வு ஏற்படணும், ஆனா பயம் ஏற்படக்கூடாது. இந்த நிகழ்வு எல்லாம் அப்படிப்பட்ட ஒரு நிலையை ஏற்படுத்துது. எனவே நாம என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னால், ஆளும் அரசாங்கம் இது போன்ற நிகழ்வுகள் நடந்தேறாம தடுக்கணும். இந்த கஞ்சா சாராயம் எல்லாத்தையும் முதல்ல ஒழிக்கணும். அதுதான் சரியான அரசாங்கம். அரசாங்கத்துல சரியான அரசாங்கம் எதா இருக்கும்னா, டாஸ்மாக என்னைக்கு ஒழிச்சு இந்த குடியார பயல்கள்லாம் இல்லாம என்னைக்கு ஆக்குறாங்களோ, இந்த போதை கஞ்சா இது எல்லாம் என்னைக்கு தடுக்கப்படுதோ, அதை குடிச்சவன் அதை விற்கிறவன்லாம் என்னைக்கு காலுகை முறிக்கப்படுறானோ, என்னைக்கு கடுமையான தண்டனை அவனுக்கு கொடுக்கப்படுதோ, இது போன்ற சமூக ஆர்வலர்களை கங்கணம் கட்டி கொல்லணும்னு நினைக்கிறவங்களாம் என்னைக்கு தூக்குல தொங்க விடப்படுதோ சட்ட ரீதியா, அன்னைக்கு தான் மக்கள் இது போன்ற அதிகாரிகளை பார்க்கும்போதோ ஆளும் வர்க்கத்தினரை பார்க்கும்போது பாதுகாப்போட என்ன செய்வாங்க, பாதுகாப்பு உணர்வோட என்ன செய்வாங்க, இருப்பாங்க. இல்லைன்னா மக்கள் தான் பயப்படுவாங்க. ரவுடி பயில அவன் ஏன் பயப்பட போறான்? அவன் தான் செஞ்சுட்டு இன்னைக்கு உள்ள போறான், நாளைக்கு வெளியே வருவானே, அவனுக்கு என்ன பயம் இருக்கு? அப்ப எனவே இதை சரியான முறையில இது போன்ற நிகழ்வுகள் நடந்தேறாமையும் நடந்த இந்த நிகழ்வுக்கு சரியான அடிப்படையில நடவடிக்கை எடுக்கணுங்கிறதையும் நாம கேட்டுக்கொள்றோம். அட எங்கேயோ நடந்ததுக்கு நீ ஏன்டா கேக்குறன்னா, நாமளும் ஓட்டு போடுறோம், ஓட்டு போடுற உரிமை இருக்குங்கிற அடிப்படையில் நினைக்கிறோம், இதை நாம கேட்டுக்கொள்றோம். அது மட்டும் இல்லாமல் இறுதியாக இந்த சமூகத்துக்கு, இஸ்லாமிய சமூகத்துக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னு சொன்னா, நாம வரக்கூடிய எலெக்ஷன்ல வரக்கூடிய தேர்தல்ல ஒருங்கிணைந்து ஒரு அழகிய ஒரு முடிவை, ஒரு உறுதியான ஒரு முடிவை எடுக்கல அப்படின்னு சொன்னால் இந்த நிகழ்வுலாம் சாதாரண, இதை விட பெரிய நிகழ்வுகள்லாம் காண வேண்டியது வந்துரும். கண்டிப்பாக நீங்க ஒருங்கிணைந்தால் நடுநிலையான இந்து சகோதரர்களும் அதே நேரத்துல கிறிஸ்தவ மக்களும் இன்ன பிற நல்ல உள்ளங்களும் கண்டிப்பாக ஒருங்கிணைவாங்க. அப்படி ஒருங்கிணைந்து அரசியல் ரீதியா ஒரு நல்ல முடிவு எடுத்தாதான் எல்லா மக்களுக்குமான பாதுகாப்பை என்ன செய்ய முடியும், உறுதி செய்ய முடியும். இறைவன் நன்மையை நோக்கி பயணிக்கிற நல்லொரு மக்களாக, நன்மையை எடுத்து சொல்லக்கூடிய நல்லொரு மக்களாகவும், அநீதிக்கு எதிராக எந்நேரமும் குரல் கொடுக்கக்கூடிய நல்லொரு மக்களாகவும் இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கட்டும். வேறொரு வீடியோட இன்ஷா அல்லாஹ் நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.